இன்னைக்கு இன்னைக்கு பத்திரிகையில் ஒரு செய்தி படித்தேன். என்ன என்றால், கடல் நீரை குடிநீராக்குவதற்கான திட்டத்தில் சரியாக அந்த குழாய்கள் எல்லாம் மீனவர்களை பாதித்து கொண்டிருக்கிறது என்ற செய்தி. ஆக எல்லாம் விளம்பரம் தான் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர இதுல வேற இருநூத்தி முப்பத்தி நாலும் கிடைக்கும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதற்கு அவர் அவரின் தன்னம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். ஆனால் மக்கள் அனைவரும் அவருக்கு எதிராக இருக்கிறார்கள், அந்த கூட்டணிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதைத்தான் நான் இங்கே பதிவு செய்கிறேன். குறிப்பாக தொழிலாளர் தினத்தில் தொழிலாளர்களுக்கு ஆதரவாக இருக்கின்ற கம்யூனிஸ்டுகள் என்று சொல்லிக் கொள்கின்ற கம்யூனிஸ்டுகள் இத்தனை தொழிலாளர்கள் பிரச்சனை இருந்தும் ஓட்டுக்காக அவர்கள் கூட இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது எவ்வளவு கவலை அளிக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சார், நேற்று வந்து மக்கள் தொகை கணக்கீடு, ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கு. இது வந்து எப்படி பார்க்குறீங்க? தமிழ்நாட்டில் இது சீக்கிரமாக நடத்தப்படுவார்களா?
நிச்சயமாக மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்களை நன்றியுணர்ச்சியோடு இங்கே பதிவு செய்கிறேன். இன்னும் சொல்ல போனா பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கும் சமூகத்தில் பின்தங்கிய மக்களுக்கும் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் ஓபிசி கமிஷன் என்று வைத்து அதற்கு அரசு அங்கீகாரத்தை கொண்டு வந்த கான்ஸ்டிடியூஷனல் இம்பார்ட்டன்ஸை கொண்டு வந்தார். அதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டவர்கள் காங்கிரஸ்காரர்கள். மண்டல் கமிஷனை எதிர்த்து பேசியவர்கள் காங்கிரஸ்காரர்கள். ஆனால் இன்று செல்வ பெருந்தகை போன்றவர்கள் காலதாமதமானது என்று சொல்கிறார்கள். காலதாமதம் தாமதமாக எடுத்த முடிவல்ல, பிரதமர் தாமாகவே எடுத்த முடிவு இது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடத்தப்பட வேண்டியது. இன்னைக்கு கரோனா போன்ற பெருந்தொற்று இந்த நாடு பல பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருந்தது. அதனால் இன்னும் சொல்ல போனா சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பு சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பது இதுதான் முதல் முறை. இதற்கு முன்னால் காங்கிரஸ் ஆட்சி காலத்துல சாதிவாரி கணக்கெடுப்பு மறுக்கப்பட்டது, எடுக்கப்பட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு வெளியிடப்படவில்லை. ஆனால் இவ்வளவு குறைகளை வைத்துக் கொண்டு நாங்க சொன்னதுனால்தான் நாங்க சொன்னதுனால்தான் என்று திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸ் சொல்வதெல்லாம் வேடிக்கை. ஏனென்றால் இவர்களுக்கு அதை சொல்லுகின்ற அதிகாரம் கிடையாது. ஏனென்றால் அதிகாரப்பூர்வமாக இன்று சாதிவாரி கணக்கெடுப்போடு சேர்ந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அறிவித்திருக்கிறார். அதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம்.
காந்தியே வந்தாலும் சாட்டையோடு தான் இப்போ வரணும்னு சொல்லியிருந்தீங்க. அஹ் பிரதமர் அகிம்சை வழியா சாட்டை வழியா மேம்? அஹ் பகல்காம் அந்த விவகாரத்துல.
இல்ல, அதாவது நாடு என்று வரும்பொழுது அகிம்சை வழி, வெளிநாட்டிலிருந்து நமக்கு வருகின்ற வரும்போது சாட்டை வழி என்பதுதான் சொல்ல வேண்டும்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.